சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, கான்ஸ் போர் அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்வார் என இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிப்பு, ஹமாஸ் படைகளின் சரிபாதி வீரர்கள் அழிக்கப்பட்டனர், இஸ்ரேல் போர் தொடர்பில் வெளியான புதிய தகவல், அல் அக்ஷா பள்ளிவாசலில் அத்துமீறல், இஸ்ரேலுக்கு ஓமன் அரசு கடும் கண்டனம், ஐநா பள்ளி தாக்குதலுக்கு பிறகு சர்வதேச சட்டத்தை மீறியதாக இஸ்ரேல் ராணுவத்தை ஐநா எச்சரித்துள்ளது. 30 நிமிடங்களில் ரஷ்யாவை தாக்கும் நீண்ட தூர ஏவுகணை அமெரிக்கா சோதனை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தீவிரமாக நடைபெற்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தமானது பல அப்பாவி மக்களின் உயிர்களை காவு வாங்கிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் காசாவில் வெற்றியை அடைவதற்கான தெளிவான திட்டத்தை உருவாக்குவதற்காக கடந்த மாதம் பென்னி கான்சினால் நிர்ணயித்த காலக்கெடு முடிவடைந்ததைத் தொடர்ந்து இஸ்ரேலின் போர் அமைச்சரவை உறுப்பினர் பென்னி ஹான்ஸ் சனிக்கிழமை அவசர கால அரசாங்கத்திலிருந்து ராஜினாமா செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட திட்டத்தை உருவாக்க தவறியதால் கான்ஸ் தனது ராஜினாமாவை சமர்ப்பிக்க விரும்புகிறார் என இஸ்ரேலின் பொது ஒளிபரப்பான கான் தெரிவித்துள்ளது. ஹமாசுடன் கைதிகள் பரிமாற்ற உடன்பாடு எட்டப்படும் வரை காசாவில் சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களின் குடும்பங்கள் ஹான்ஸை ராஜினாமா செய்ய வேண்டாம் என்று வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் கான்ஸின் சுயமாக விதிக்கப்பட்ட காலக்கெடுவிற்கு பிறகு நெதன்யாகுவின் அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை விரிவாக்கப்பட்ட மந்திரி விவாதத்தை திட்டமிட்டுள்ளது என கான் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அடுத்த வார தொடக்கத்தில் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்வார் என எதிர்பார்க்கப்படுவதாக இஸ்ரேல் ஹயோம் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் வழிவகுத்த உடன்பாட்டை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கிடையில் அக்டோபர் தாக்குதல் சம்பவத்திற்கு பின்னர் இஸ்ரேல் தொடுத்த போரால் இதுவரை ஹமாஸ் படைகளின் சரிபாதி வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் எல்லையில் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி ஹமாஸ் படைகள் முன்னெடுத்த திடீர் தாக்குதலில் 1200 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து போர் பிரகடனம் செய்த இஸ்ரேல் இதுவரை நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட பலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை 36,600 கடந்துள்ளது. இந்த நிலையில் மூத்த அமெரிக்க ராணுவ அதிகாரிகள் மூவர் வெளியிட்டுள்ள தகவலில் ஹமாஸ் படைகளில் தற்போதைய எண்ணிக்கை 9,000 முதல் 12,000 வரை இருக்கலாம் என தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் போர் தொடுக்கும் முன்னர் ஹமாஸ் படைகளின் எண்ணிக்கை 20,000 முதல் 25,000 என்றே கூறப்பட்டது. இஸ்ரேல் தரப்பில் இதுவரை கடந்த 8 மாதங்களில் 300 ராணுவ வீரர்களை இழந்துள்ளது. மேலும் எண்ணிக்கை பெருமளவு சரிவடைந்துள்ளதை அடுத்து இஸ்ரேல் ராணுவத்தின் இலக்குகளுக்கு வெடிகுண்டுகளால் சேதம் ஏற்படுத்தி வருவதாகவும் நேரிடை போரிலிருந்து ஹமாஸ் படைகள் விலகியுள்ளதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். இஸ்ரேல் ராணுவம் ரஃபா நகரத்தை நெருங்கியதன் பின்னரே ஹமாஸ் படைகள் தந்திரமாக செயல்படுவதாக கூறுகின்றனர். மேலும் பாடசாலை ஒன்றின் மீது முன்னெடுத்த தாக்குதலில் 5 சிறார்கள் உட்பட 39 பலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்ட தாக்குதல் சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஹமாஸ் படைகளில் பலர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தரப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தெரிவிக்கையில் போர் குறைந்தபட்சம் 2024 இறுதி வரை நீடிக்கும் என்று கடந்த வாரம் குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் ஹமாஸ் அமைப்பினர் பிடித்து வைத்துள்ள பிணை கைதிகளை விடுவிக்கும் வரை போர் தொடரும் என்றும் ஹமாஸை முற்றிலும் ஒழிக்கும் வரை ஓயமாட்டோம் என இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் இந்த போரை நிறுத்த கத்தார் உள்ளிட்ட நாடுகள் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து நடந்து வரும் இந்த பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. எகிப்து வெளியுறவுத்துறை மந்திரி சமே ஷோத்ரி கெய்ரோவில் அமெரிக்க உயர்மட்ட பிரதிநிதிகளுடன் காசா போர் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்நிலையில் இஸ்ரேலுடன் போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பினர் இதுவரை எந்தவித பதிலும் அளிக்கவில்லை என கத்தார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி தெரிவித்துள்ளார். இருந்த போதிலும் தொடர்ந்து சமரச முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலின் செயல்கள் அனைத்தும் சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என்று ஓமன் அரசு தெரிவித்துள்ளது. ஓமன் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, ஜெருசலேம் நகரில் உள்ள அல் அக்ஷா பள்ளிவாசல் வளாகத்தில் இஸ்ரேல் அதிகாரிகள் இராணுவத்தினர் நெசட் எனப்படும் குழுவினர் அணிவகுத்து சென்று பள்ளிவாசலை தாக்கி ஆத்திரமூட்டும் செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த செயல் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த செயல்கள் அனைத்தும் சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. மேலும் இது புனித தலங்களை மதிக்கும் மரபுகளை அப்பட்டமாக மீறும் செயலை பிரதிபலிக்கிறது. இத்தகைய அத்துமீறல்களுக்கு ஓமன் அரசின் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் பலஸ்தீன குடிமக்களை கொன்ற இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்களில் வேறுபாடு, விகிதாசாரம் மற்றும் முன்னெச்சரிக்கை ஆகியவற்றை உறுதிப்படுத்த தவறியமை சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறுவதாக ஐநாவின் மனித உரிமை அலுவலகம் கூறியுள்ளது. மத்திய காசாவில் உள்ள நுசிராத் அகதிகள் முகாமில் உள்ள ஐநா நடத்தும் பள்ளி ஒன்றில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது 35 பேர் கொல்லப்பட்டதற்கு பதிலளித்த ஐநா உரிமைகள் அலுவலகம் பலஸ்தீனிய போராளிகள் பள்ளியை பயன்படுத்துவதாக இஸ்ரேலின் கூற்று அத்தகைய தாக்குதலை நியாயப்படுத்தாது என்று கூறியுள்ளது. ஹமாஸ் போராளிகளின் இருப்பு சர்வதேச மனிதாபிமான சட்ட கொள்கைகளை மீறுவதை அனுமதிக்காது அல்லது நியாயப்படுத்தாது. தாக்குதலை நடத்தும் போது பொதுமக்கள் மற்றும் போராளிகளை வேறுபடுத்துவது மற்றும் விகிதாசார மற்றும் பொதுமக்கள் குறிவைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான முன்னெச்சரிக்கை வழங்க வேண்டியது முக்கியம் என ஐநா தெரிவித்துள்ளது. கடந்த வாரம் இடம்பெயர்ந்தோர் முகாம் மீது நடத்தப்பட்ட வேலை நிறுத்தத்தை தொடர்ந்து இந்த தாக்குதல் குறைந்தது 45 பலஸ்தீனியர்களை இஸ்ரேல் தனது தாக்குதலில் கொன்றது என்று ஐநா உரிமைகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் தெற்கு லெபனானில் 3 பகுதிகளில் போர் விமானங்கள் குண்டுகளை வீசியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் விமானப்படையின் சமீபத்திய தாக்குதல்கள் ஜபல் ரெஸ்லேன் பகுதியிலும் லெபனானின் தெற்கில் உள்ள ரம்ஜா மற்றும் ஹஃபர்கிலா கிராமங்களிலும் இலக்குகளை தாக்கியுள்ளன. சமீபத்திய இரவு தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவின் இராணுவ கட்டமைப்புகள் தாக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இறுதியாக அமெரிக்க விமானப்படை கலிபோர்னியாவில் உள்ள வேண்டன்பேர்க் விண்வெளி படைத்தளத்திலிருந்து ஆயுதம் ஏதுமில்லாத மினுட்மேன் 3 என்ற கண்டம் கடக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணையை சோதனை முயற்சியாக விண்ணில் ஏவியது. இந்த சோதனை திட்டமிட்ட தொடரின் ஒரு பகுதியாகும். அமைப்பின் பாதுகாப்பு திறன் மற்றும் தயார் நிலையை சரிபார்க்கிறது. மினுட்மேன் 3 என்பது 1970களில் இருந்து சேவையில் இருக்கும் நீண்ட தூர அணு ஆயுத திறன் கொண்ட ஏவுகணையாகும். இது மணிக்கு 15,000 மைல்களுக்கு மேற்பட்ட வேகத்தில் 4000 மைல்களுக்கு மேல் பயணம் செய்ய முடியும். இதன் மூலம் உலகளாவிய இலக்குகளை ஒப்பீட்டளவில் குறுகிய காலகட்டத்தில் அடைய முடியும். செய்திகள் இந்த ஏவுகணை 30 நிமிடங்களில் மாஸ்கோவை தாக்கும் திறனை வலியுறுத்தினாலும் இந்த சோதனை முயற்சியின் பின்னணியை புரிந்து கொள்வது அவசியம். இந்த ஏவுகணை பாய்ச்சல் அமெரிக்க அணு தடுப்பு திறன், நம்பகத்தன்மை மற்றும் செயல்திறனை உறுதி செய்வதற்காக அவ்வப்போது நடத்தப்படும் நடைமுறை செயலாகும். அவை எந்த குறிப்பிட்ட நாட்டையும் நோக்கியவை அல்ல, மேலும் அதிகரித்த பதற்றத்தை குறைக்கவில்லை. உலகளாவிய பாதுகாப்பு மற்றும் உக்ரைனில் நடந்து வரும் போர் குறித்த தொடர்ச்சியான கவலைகளுக்கு மத்தியில் இந்த சோதனை நடத்தப்படுகிறது. வலுவான தேசிய பாதுகாப்பை பராமரிப்பது அமெரிக்காவிற்கு முதன்மையானது. இந்த சோதனைகள் அந்த நோக்கத்தை நிலைநிறுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.